நம் வாழ்க்கை முடிந்த பின்பும் உயிர் மீண்டும் பிறக்குமா என்ற கேள்வி 1000 ஆண்டுகளாக மனிதனை துரத்திக் கொண்டே இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மர்மமான உண்மைகளின் உலகத்திற்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு, பல நூற்றாண்டுகளாக மனித மனதை ஆட்கொண்டிருக்கும் ஒரு பெரும் மர்மம், மறுபிறவி. ஆவிகளும் அமானுஷ்யமும் ஒருபுறம் இருக்க, மறுபிறவி என்பது உண்மையிலேயே சாத்தியமா? இதற்கு ஏதேனும் ஆதாரங்கள் இருக்கிறதா? வாருங்கள், சில நிஜமான கதைகள் மூலம் இதற்கான விடையை கண்டறிய முயற்சிப்போம். மறுபிறவி என்பது ஒரு ஆன்மா மரணத்திற்குப் பிறகு வேறு ஒரு உடலில் மீண்டும் பிறப்பது என்ற நம்பிக்கை. இந்து மதம், பௌத்தம் போன்ற பல மதங்கள் இதை நம்புகின்றன. ஆனால் இது வெறும் நம்பிக்கையா அல்லது நிரூபிக்கப்பட்ட உண்மையா? உலகெங்கிலும் நடந்த சில நம்ப முடியாத சம்பவங்களை பார்ப்போம். முதலாவதாக, அமெரிக்காவின் லூசியானாவில் நடந்த james leininger என்ற சிறுவனின் கதை. ஜேம்ஸ் 2 வயதில் இருந்தபோதே இரண்டாம் உலகப் போர் பற்றிய கனவுகள் கண்டுள்ளார். குறிப்பாக ஒரு விமான விபத்து பற்றிய கனவுகள். விழித்ததும், என் விமானம் விபத்துக்குள்ளாகிவிட்டது, அதில் இருந்து வெளியேற முடியவில்லை என்று அழுதிருக்கிறான். இவன் பெற்றோர் குழம்பிப் போய் அவனிடம் பேச ஆரம்பித்தனர். ஜேம்ஸ் தான் பேட்டில் ஆஃப் ஐடபிள்யூ ஜிமா போரில் ஃபயர்ஸ்டைன் என்ற விமானத்தை ஓட்டியதாகவும், தனது விமானத்தின் பெயர் நாட் என்றும், தன்னுடன் பிரைஸ் என்ற நண்பன் இருந்ததாகவும் கூறினான். இவை அனைத்தும் இரண்டாம் உலகப் போரில் நடந்த உண்மைச் சம்பவங்கள். ஜேம்ஸ் சொன்ன பெயர்கள், இடங்கள் மற்றும் போர் விவரங்கள் அனைத்தும் துல்லியமாக இருந்தன. பின்னர் ஜேம்ஸ் குறிப்பிட்ட ஜேம்ஸ் ஹஸ்டன் ஜூனியர் என்ற விமானி இவோ ஜிமா போரில் இறந்தது தெரியவந்தது. இதை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்து இது மறுபிறவிக்கான ஒரு வலுவான ஆதாரம் என்று குறிப்பிட்டனர். அடுத்ததாக, இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் 1926ஆம் ஆண்டு பிறந்த shanti devi என்ற சிறுமியின் கதை. சாந்தி தேவிக்கு 4 வயது ஆகும்போதே தான் முந்தைய பிறவியில் டெல்லியில் லுக்டி தேவி என்ற பெயரில் வாழ்ந்ததாகவும், மதுரா நகரில் ஒரு கணவர் மற்றும் குழந்தையுடன் வசித்ததாகவும் கூறினாள். அவள் தன் பழைய வீட்டு முகவரியையும் கணவர் பெயரையும் துல்லியமாகச் சொன்னாள். சாந்தி தேவியின் பெற்றோர் இதை முதலில் நம்பவில்லை. ஆனால் அவள் தொடர்ந்து இதை பற்றி பேசியதால் ஒரு குழு அவளை மதுராவுக்கு அழைத்துச் சென்றது.
அங்கு அவள் தனது பழைய கணவரை அடையாளம் காட்டியதுடன் அவரது குடும்ப விவரங்களையும் சரியாகச் சொன்னாள். மேலும் தனது முந்தைய வாழ்க்கையில் புதைத்து வைத்திருந்த ஒரு ரகசிய பணப்பெட்டி பற்றியும் சொன்னாள். அங்கே தோண்டிய போது அவள் சொன்ன இடத்தில் ஒரு பணப்பெட்டி கிடைத்தது. இந்த சம்பவம் பலரின் கவனத்தை ஈர்த்தது. பல ஆய்வாளர்கள் இதை மறுபிறவிக்கான ஒரு சான்றாக கருதினர். கடைசியாக லெபனானில் நடந்த சலாம் அசஃப், சலீம் ஆசஃப் என்ற சிறுவனின் கதை. சலாம் தனது முந்தைய பிறவியில் தலையில் கோடாரியால் வெட்டப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு விவசாயியாக வாழ்ந்ததாக கூறினான். ஆச்சரியப்படும் விதமாக சலாமின் தலையில் கோடாரியால் வெட்டப்பட்டதைப் போன்ற ஒரு பிறப்புக்குறி இருந்தது. அவன் சொன்ன விவரங்களின் அடிப்படையில் அந்த விவசாயியின் கொலை வழக்கு குறித்து விசாரித்தபோது சலாம் குறிப்பிட்ட அதே இடத்தில் அதே முறையில் ஒருவர் கொல்லப்பட்டது தெரியவந்தது. மேலும் சலாம் தனது முந்தைய பிறவி குடும்பத்தினரை அடையாளம் காட்டியதுடன் தனது மரணம் குறித்த விவரங்களையும் துல்லியமாகச் சொன்னான். இதுவும் மறுபிறவிக்கான ஒரு வலுவான ஆதாரமாகவே கருதப்படுகிறது.